வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani travels with hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே மதுரையில் இருந்து தாம்பரம் வரைக்கும் இயங்கி கொண்டிருக்கக்கூடிய மகால் எக்ஸ்பிரஸ்க்கு கூடுதல் பெட்டிகள் வழங்கப்பட்டிருந்தது. அந்த பெட்டிகளினுடைய அதிகரிப்பு அப்படிங்கிறது தற்காலிகமாக வழங்கப்பட்டது. அது நேற்றோடு முடிவடைந்த நிலையில் இன்னையில இருந்து அது தொடரும், அதுவும் தற்காலிகமாக தொடரும். மார்ச் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் அந்த பெட்டிகள் அதிகரிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது அப்படின்னு ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறது தெற்கு ரயில்வேவின் சார்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது. மதுரையில் இருந்து ஒவ்வொரு வாரமுமே வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் இரவு எட்டு நாற்பத்தி அஞ்சு மணிக்கு புறப்பட்டு மதுரையிலிருந்து திண்டுக்கல், திருச்சி, திருச்சியிலிருந்து தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை வழியாக விழுப்புரம் வந்து விழுப்புரத்தில் இருந்து சென்னை எக்மோருக்கு போயிட்டு இருந்த ரயில் இப்போ தாம்பரம் வரைக்கும் இயக்கப்படக்கூடிய ரயில் மகால் எக்ஸ்பிரஸ் ரயில். இந்த ரயிலில் இரண்டு மூன்று அடுக்கு பெட்டி, அதாவது தேர்ட் ஏசி பெட்டி இரண்டு, அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பொது பெட்டிகள், ஜென்ரல் கிளாஸ் பெட்டிகள் இணைக்கப்பட்டது. அது மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. கிட்டத்தட்ட அது நிரந்தரமாகவே அதே மாதிரி தான் இயக்கப்படும். ஆனால் இது வரைக்கும் தற்காலிகம் தற்காலிகம்னு தான் இயக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. இந்த பெட்டிகளை பொறுத்தளவு நான்கு அன்ரிசர்வ்டு பெட்டிகள் இப்போதைக்கு இருக்கிறது. அதாவது இந்த இரண்டு பெட்டிகள் இணைக்கப்பட்டதோடு சேர்த்து, அது மட்டும் இல்லாமல் தேர்ட் ஏசி பெட்டிகள் அஞ்சு பெட்டிகள் இருக்கிறது. அப்போது அஞ்சு ப்ளஸ் நாலு ஒம்பது பெட்டிகள் ஆச்சு. அது இல்லாமல் ஒரு செகண்ட் ஏசி பெட்டி பத்து, அது மட்டும் இல்லாமல் பதினேழு பெட்டிகளோடு இந்த ரயில் இயக்கப்படுகிறது. அதில் ஏழு பெட்டிகள் ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகளாக இருக்கும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த ரயிலானது இன்னைக்கு ஆறாம் தேதி வியாழக்கிழமை மதுரையில் இருந்து கிளம்பும்போது தொடர்ந்து அதே பெட்டிகளோடு இயக்கப்படும். கூடுதல் பெட்டிகளாக இந்த நான்கு பெட்டிகளோடு சேர்த்து இயக்கப்படும். அதாவது மூணு த்ரீ த்ரீ ஏசி பெட்டி, ரெண்டு பொது பெட்டிகள் இதோடு சேர்த்து தான் இயக்கப்படும். அதே மாதிரி சென்னையிலிருந்து இந்த ரயில் இயக்கப்படும் போது ஒவ்வொரு வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இயக்கப்படும். நைட்டு பத்து மணிக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின் காலையில் எட்டு மணிக்கு மதுரை வந்து அடைகிறது. இது டெல்டா பகுதியில் இயக்கப்படக்கூடிய ரயில். ஆனால் எல்லா நிறுத்தங்களையும் நிற்காது. தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம் இந்த மாதிரியான நிலையங்களில் மட்டும்தான் இருக்கும். மற்ற நிலையங்களில் நிற்காது அப்படிங்கிறது நமக்கு தெரியக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதனால் பொது பெட்டிகளில் பயணிக்கக்கூடிய பயணிகள் நிச்சயமாக இந்த ரயிலை பயன்படுத்திக் கொள்வோம். அடுத்த ஒரு வீடியோ.